வணக்கம். நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை. மீண்டும் புளோரிடாவை நோக்கி. நம்ம atlanta வை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி atlanta வையும் பார்த்தாச்சு. georgia பகுதிகள் முழுவதுமாக ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்குறோம். அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியை தந்தது. அன்புள்ளம் கொண்ட நல்ல உறவுகளை சந்தித்தோம். உண்மையிலேயே எல்லா உணவகங்களுக்கும் சென்றோம். நம்ம தமிழ் பசங்க அற்புதமான அழகான அருமையான அறுசுவை உணவுகளை கொடுத்தாங்க. சாப்பிட்டோம், மகிழ்ச்சியாக இருந்தோம். அதற்கப்புறம் இப்போது அடுத்து மீண்டும் நாம் புளோரிடாவை நோக்கி போகிறோம். புளோரிடாவிலிருந்து அதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு இதுக்கப்புறம் தான் தெரியும். மிக விரைவில் ஒருவேளை நெருப்பு தமிழனுடைய பயணங்கள் முடிந்து கனடாவிற்கு செல்லக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளும் இருக்கலாம். இப்போ நம்ம போயிட்டு திருப்பி அடுத்த முயற்சிகள் நெருப்பு தமிழுடைய பயணங்களும் தொடரலாம். ஆகவே இந்த ஒவ்வொரு பயணங்களும் ஒவ்வொரு அனுபவங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் நம்ம உலகத்தில் உணர வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் ஒவ்வொரு அனுபவங்கள் வாழ்க்கையில் முக்கியமானது என்பதை உணர்வோம்.